பூர்வம் சர்வவிதப்பிரகாரேண பக்தஜனானாம் க்ஷேம ஆரோக்கியாய
அம்மா, இங்கே கொஞ்சம்.
சர்வகாரியாய சர்வகாரியாய ஓம் சிவாய நமः.
பையன்கிட்ட கொஞ்சம் கொடுங்க.
ஓம் மகேஸ்வராய நமः. ஓம் சம்பவே நமः. ஓம் சசிதேகராய நமः. ஓம் வாமதேவாய நமः. ஓம் விரூபாட்சாய நமः. ஓம் சங்கராய நமः. ஓம் சூலபாணினே நமः. ஓம் பகவதாய நமः. ஓம் சிவிவித்தாய நமः. ஓம் நாதாய நமः. ஓம் ஸ்ரீகண்டாய நமः. ஓம் பக்தவத்சலாய நமः. ஓம் பக்தவத்சலாய நமः. ஓம் பவாய நமः. ஓம் சர்வாய நமः. ஓம் திரிலோகேசாய நமः. ஓம் சிறிகந்தாய நமः. ஓம் சிவப்ரியாய நமः. ஓம் உக்ராய நமः. ஓம் ருத்ராய நமः. ஓம் பீமாய நமः. ஓம் மகதீ தேவாய நமः. ஓம் பவாய தேவாய ரிணவிமோச்சன லிங்கேஸ்வராய நமः. ஓம் சர்வாய தேவாய ரிணவிமோச்சன லிங்கேஸ்வராய நமः. ஓம் ஈசானாய தேவாய ரிணவிமோச்சன லிங்கேஸ்வராய நமः.
ஓம் உக்ராய தேவாய ரிணவிமோச்சன லிங்கேஸ்வராய நமः. ஓம் ருத்ராய தேவாய ரிணவிமோச்சன லிங்கேஸ்வராய நமः. ஓம் மகதே தேவாய ரிணவிமோச்சன லிங்கேஸ்வராய நமः. ஓம் பசுபதே தேவாய ரிணவிமோச்சன லிங்கேஸ்வராய நமः. நானாவிதம் பரிமள பத்திரபுஷ்பாணி சமர்ப்பயாமி. நண்பர்களே, உங்கள் கைகளிலே கொடுக்கப்பட்டுள்ள புஷ்பத்தை கொண்டு அமைதியாக உங்களுடைய பிரார்த்தனையை தியானித்து அந்த மந்திர புஷ்பத்தை இறைவனிடத்தில் செலுத்துவீர்களேயானால் கண்டிப்பாக உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறும் என கூறி அமைதியாக பிரார்த்திக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஓம் விஸ்வேஸ்வராய நரகாரணவதாரணாய கர்ணாமிருதாய சசிசேகரதாரணாய கர்பூரகாந்திரவதாய ஜடாதராய தாரித்ரிய துக்கதகனாய நமச்சிவாய. கௌரீப்ரியாய ரஜனீந்திரகலாதராய காலாந்தராய புஜகாதிபகிருத்தனாய கங்காதராய கஜராஜவிமர்தனாய தாரித்ரிய துக்கதகனாய நமச்சிவாய. பக்திப்ரியாய பவரோகபயாவகாய உக்ராய துக்கபவசாகரதாரணாய ஜோதிர்மயாய குணநாம சுகிருத்யகாய தாரித்ரிய துக்கதகனாய நமச்சிவாய. சர்மாங்கராய சர்வபத்மவிலேபனாய பாலேஷனாய மணிகுண்டலமண்டிதாய மஞ்சீரபாதயுகலாய ஜடாதராய தாரித்ரியதுக்கதகனாய நமச்சிவாய. பஞ்சானனாய பரிராஜவிபூஷணாய ஹேமாசுதாய புவனத்ரயமண்டிதாய ஆனந்தபூமிவரதாய தமோமயாய தாரித்ரியதுக்கதகனாய நமச்சிவாய. பானுப்ரியாய பவசாகரதாரணாய காலாந்தகாய கமலாசனஜிதாய நேத்ரத்ரயாய சுபலட்சணலட்சிதாய தாரித்ரியதுக்கதகனாய நமச்சிவாய. ராமப்ரியாய ரகுநாதவரப்பிரதாய நாகப்ரியாய நரகாரணவதாரணாய புண்ணியேஷு புண்ணியபரிதாய குலார்ச்சிதாய தாரித்ரியதுக்கதகனாய நமச்சிவாய. முக்தேஸ்வராய கலதாயுதேஸ்வராய கீதப்பிரியாய ரிஷபேஸ்வரவாகனாய மாதங்கசர்மவதனாய மகேஸ்வராய தாரித்ரியதுக்கதகனாய நமச்சிவாய. வசிஷ்டேன கிருதம் ஸ்தோத்திரம் சர்வரோகநிவாரணம் சர்வசம்பத்கரம் சீக்கிரம் புத்திரபௌத்ராதிவர்தனம் ரிணவிமோசன லிங்கேஸ்வராய நமः. பிரார்த்தனை மந்திரபுஷ்பம் சமர்ப்பயாமி. உங்களுடைய பிரார்த்தனை இப்பொழுது உங்கள் மூலமாகவே இறைவனுக்கு செலுத்தப்பட இருக்கிறது. ஈசானம் சர்வ வித்யானாம் ஈஸ்வர சர்வபூதானாம் பிரம்மாதிபதி பிரம்மணோதிபதி பிரம்மா சிவமே ததாஸ்து. தாங்கள் பத்மாசகர்ப்பம் சசிதர மகுடம் பஞ்சவக்ரம் திரிநேத்திரம் சூலம் பத்ரஞ்சவக்ரம் பரசு அபயதம் சர்வபாகே நாகம் பாதாங்ககண்டாம் பிரளய இகவகம் சாங்குஷம் வாமபாகே நானா அலங்காரயுக்தாம் ஸ்படிகமணிநிபம் பார்வதீசம் நமாமி. இந்திரநிப பஞ்சமுக அஷ்டதசயுக்தம் சூலவரணம் நமதி வஜ்ரமபயம் ஸ்யாத். பாதவரதாங்குஷ மணிந்தகனவாகே ஸ்வேதகமலாசன ரிணவிமோச்சன லிங்கேஸ்வரஸ்வரூபம் பிரார்த்தனமூர்த்தயாய நம. பிரார்த்தனை மந்திரபுஷ்பம் சம.